பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வகஃபா. ஸலாத்து வஸலாம் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, ஹுசூஸன் அலா அஃதலிஹின் வ ஹாக்கிமின் நபியின் முஹம்மதின் அல் அமீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததிகளுடைய வரலாறை தொடருவதற்கு முன்னாடி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா வழங்கிய சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். அதில் முதலாவதாக சூரா நிசா நூற்றி இருபத்தி ஐந்தாவது வசனம், ஒமன் அஹ்சனு தீனன் மிம்மம் அஸ்லம வஜஹு லில்லாஹி வஹுவ முஹ்சினன் வத்தப மில்லத இப்ராஹிம ஹனீஃபா வத்தஹதல்லாஹு இப்ராஹிம கலீலா. மேலும் எவர் நன்மை செய்யக்கூடிய நிலையில் அல்லாஹு தாலாவை முழுமையாக வழிபட்டு மில்லத்த இப்ராஹிம், அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தூய்மையான அந்த மார்க்கத்தை பின்பற்றுகிறார்களோ அவரை விட அழகிய மார்க்கத்தில் உடையவர் யார் அப்படின்னு அல்லாஹு தாலா கேட்டுட்டு வத்தஹதல்லாஹு இப்ராஹிம ஹலீலா, அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஹலீலாக, அதாவது நண்பராக எடுத்துக்கொண்டான் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்றான். அல்லாஹு தாலா இதுவரைக்கும் தான் படைத்த படைப்பினங்கள்ல குறிப்பாக மனிதர்கள், நபிமார்கள் இவங்க எல்லாத்தையும் எடுத்துக்கலாம், யாரையுமே நண்பர் என்று அல்லாஹு தாலா அழைத்ததே கிடையாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை மட்டும்தான் அல்லாஹு தாலா குரான்ல நண்பர் என்று அழைத்திருக்கிறான். ஆகவே அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கிய சிறப்புகள்ல இது ஒரு தனி சிறப்பு. இரண்டாவது சிறப்பு, அல்லாஹு தாலா இந்த மார்க்கத்தை பற்றி கூறும்போது அல்லாஹு தாலா பல இடங்கள்ல மில்லத்தை இப்ராஹிம அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்றான். ஏன் அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸலாம் அவங்கள பார்த்து கூட சூரா நஹல் நூத்தி இருபத்தி மூன்றாவது வசனத்துல சும்மா உஹைனா இலைக்க அனித்தபாய் மில்லத்த இப்ராஹிம ஹனீஃபோ மா கான மினல் முஷ்ரிகீன், நபியே நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும் என்று நாம் உமக்கு வஹி அறிவித்தோம்னு அல்லாஹு தாலா சொல்றான். நிச்சயமாக அவர்கள் முஷ்ரிகீன்களில் ஒருவராக இருக்கவில்லைன்னு அல்லாஹு தாலா சொல்றான். ஸோ இந்த மார்க்கத்துக்கு அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை முன்னுதாரணமாக காட்டுவது ஒரு சிறந்த சிறப்பு. மூன்றாவதாக ஓரிரை கொள்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்கள், குறிப்பாக யூதர்களாக இருக்கலாம், கிறிஸ்துவர்களாக இருக்கலாம், முஸ்லிம்களாக இருக்கலாம், இவர்களில் அனைவருமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களை ஏற்றுக்கிடுவாங்க. அதே போன்று வேதம் கொடுக்கப்பட்ட மக்கள் இவங்க அனைவருமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களை மார்க்கத்தின் தந்தையாக ஏற்றுக்கொள்வார்கள். நான்காவதாக அல்லாஹ் தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு வழங்கிய முக்கியமான சிறப்பு, சூரா அல் பக்ரா நூத்தி இருபத்தி நான்காவது வசனம், கால இன்னி ஜாயிலுக்கல் இன்னாசு இமாமா. அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மனித இனத்திற்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை இமாமாக ஆக்குகிறான். ஸோ இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து மனிதர்களுக்குமே ஒரு இமாம் யாருன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அடுத்த சிறப்பு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய மகனான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள அல்லாஹு தாலா சோதிக்கிறான். இதன் மூலமாக காபத்துல்லாவை நிர்வாகம் செய்யக்கூடிய அந்த பொறுப்பை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய மகனான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு ஒப்படைக்கிறான். அடுத்த சிறப்பு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய சந்ததிகளில் தான் நபிமார்கள் வராங்க. குறிப்பாக இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய சந்ததிகள்ல இருந்து தான் ஏகப்பட்ட nabimargal வராங்க. ஸோ இந்த நபிமார்களுக்கெல்லாம் தந்தையாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இருக்கிறாங்க. இது ஒரு தனி சிறப்பு. அடுத்த சிறப்பு, மெக்கா அப்படிங்கிற ஊர் உருவானதற்கு காரணம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களா தான் இருக்கிறாங்க. ஏனென்று சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய குடும்பம் அங்கே குடியேறுவதற்கு முன்னாடி அது முழு பாலைவனமாக இருந்தது. அந்த குடும்பம் அங்கே சென்ற பிறகுதான் மக்காவாக இருக்கலாம், அங்கே இருக்கக்கூடிய ஜம்ஜம் நீராக இருக்கலாம், இவை அனைத்துமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பிரார்த்தனையின் மூலமாக தான் உருவானது. அடுத்த சிறப்பு, அல்லாஹு தாலா மறுமை நாளில் இந்த மனித குலத்தை எவ்வாறு உயிர்ப்பிப்பான் என்பதை ஒரு பறவைகளை எடுத்துக்காட்டாக வைத்து இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி அறுபதாவது வசனத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட பறவைகளை எடுத்துக்காட்டாக வைத்து எப்படி உயிர்ப்பிப்பான் அப்படிங்கிறத ஒரு சாம்பிள் மாதிரி காட்டுறான். இந்த சிறப்பு ஒரு தனி சிறப்பு. அடுத்த சிறப்பு, ஒரு குடும்பம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய குடும்பத்தை ஆக்கியிருக்கிறான். ஏன் நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸ்ஸலாம் அவங்களுடைய குடும்பமான அஹ்லுல் பைத்துக்கு துவா கேட்கும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய குடும்பத்தை ஒரு உதாரணமாக வைத்து தான் நம்ம துவா கேட்போம். அத்தஹியாத்துல அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலாலி சையதினா முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வாலாலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வாலாலி சையதினா முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வாலாலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். யா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு எவ்வாறு நீ அருள் புரிந்தாயோ அதே போன்று எம்முடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸ்ஸலாம் அவர்களுக்கும் அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தாருக்கு நீ எவ்வாறு அருள் புரிந்தாயோ அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பமான அஹ்லுல் பைத்துக்கும் நீ அருள் புரிவாயாக. ஸோ ஒரு சிறந்த குடும்பத்திற்கு எடுத்துக்காட்டு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய குடும்பம். அடுத்த செய்தி புகாரில் ஆறாவது வால்யூம்ல முன்னூத்தி எண்பத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. சர்க்கம்செஷன், அதாவது விருத்த சேனம் செய்தல், அது முதல் முதல்ல செஞ்சது யாருன்னு சொன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க எண்பது வயதுல செஞ்சாங்க. அடுத்த சிறப்பு, ஹஜ்ஜை இந்த உம்மத்திற்கு அல்லாஹு தாலா கடமையாக்கி இருக்கிறான். அந்த ஹஜ்ஜில செய்யக்கூடிய மசாலாக்கள் அனைத்துமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய குடும்பமான அஹ்லுல் பைத்தும் அவங்க என்ன பெர்ஃபார்ம் பண்ணாங்களோ அதை ஒரு முன்னுதாரணமாக வைத்து தான் ஹஜ்ஜு கடமையாக்கி இருக்குது. ஏன் இன்னும் சிறிது நாட்களில் கொண்டாடப் போகிறோமே ஈதுல் அத்ஹா, அந்த பெருநாள் கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செய்த தியாகத்தை நினைவு கூறும் விதமாக தான் அல்லாஹு தாலா இந்த பெருநாள் இஸ்லாமிய சமூகத்தின் மீது வாஜிபாக்கப்பட்டிருக்குது. அடுத்து புகாரில மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. நாளைக்கு கியாம நாளில் மஹ்ஷர் மைதானத்தில் அனைவரும் ஆடை இல்லாத நிலையில் இருக்கும்போது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு தான் முதல் முதலில் ஆடை அணிவித்து அல்லாஹு தாலா அவர்களை கண்ணியப்படுத்துவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம் வஸலாம் கூறினார்கள். அடுத்ததாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தன்னுடைய மரணத்திற்கு முன்பு தன்னுடைய இரண்டு மகன்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணிட்டு போனாங்கன்னு சொன்னால், இது தாரிகே தபரி மற்றும் இப்னு கசீர் அதில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. லா தஅபுத கைர் அல்லா, அல்லாஹு தாலாவை விட்டு விட்டு வேற எதையுமே நீங்கள் வணங்கக்கூடாது, அல்லாஹை மட்டும்தான் நீங்கள் வணங்கணும் அப்படிங்கிறது முதல். அடுத்தது வக்கீமு சலாத் வைத்தா இஸ் ஜக்காத் வாமில சாலிஹ், தொழுகையை நிலைநாட்டி ஜக்காத்தும் கொடுத்து வாருங்கள், நல்ல அமல்கள் செய்யுங்கள் என்று பரிந்துரை செய்தார்கள். அடுத்து இஸ்லாம் என்னும் மார்க்கத்தை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், சைத்தானுடைய அடிச்சுவற்றை பின்பற்றாதீர்கள் என்று கூறினார்கள். அடுத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் மரணித்த பிறகு அவர்களுடைய உடல் எங்கே அடக்கம் செய்யப்பட்டது என்று பார்த்தால், இன்னைக்கு ஃபலஸ்தீனில், அதாவது இஸ்ரேலில் வெஸ்ட் பேங்க் அப்படிங்கிற இடத்துல கேவ் ஆஃப் பேட்ரியாட்ஸ் அப்படிங்கிற இடத்துல அவங்க அடக்கம் செய்யப்பட்டாங்க என்று வரலாற்று குறிப்புகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சாரா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களும் அதே இடத்துல தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. அந்த இடத்துல மஸ்ஜிதே ஹலீல் என்றும் ஒரு பள்ளிவாசல் இருந்தது. சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைஹ்.